அதனால நீயே போய் உண்மையை சொல்றேன்னு முட்டாத்தனமா எதுவும் பண்ணிடாதத்தா.
இல்ல இல்லண்ண, இத சொல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு.
ஐயோ தமிழு, மாமா ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லி திட்டம் போட்டு இதெல்லாமா நீ செஞ்ச? கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக போலீஸ்க்கு போன் போட்டா, போலீஸ் அங்கே வந்தாங்க. போலீஸ் மேலே மாமா கை வச்சனால தான் அவர் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆமா அதை விடுமா, அது பழைய கதை, அது எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு? இந்த பரமா தமிழ், உன் கூட பிறந்த பொறப்பா நினச்சி கையெடுத்து கும்புறேத்தா. உண்மையை சொல்றேன்னு அது இதுன்னு போய் சேதுக்கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாதத்தா.